இன்னைக்கு நாங்கள் படிக்க போகிற பாடம் வந்து அளவிடை படம். சரிதானே? அளவிடை படத்துல நாங்கள் முதலாவதாக பார்க்கிறோம் திசைகளை நாங்கள் குறிக்க வேண்டியிருக்கும். தரம் 8ல நாங்கள் இதை வந்து படித்தோம். அதுக்கு முன்னுக்கு சின்ன வகுப்புல படிக்கிறோம். எங்களுக்கு எத்தனை திசைகள் இருக்கு? எங்களுக்கு தெரிந்த திசைகளை சொல்லுவோம். 8 திசைகள். பிரதான திசை 4, உபதிசை 4. பிரதான திசைகளை நாங்கள் மேலே நோக்கி வடக்காக கருதி 4 திசைகளை நாங்கள் வலஞ்சுழியாக சொல்லலாம். வடக்கு, வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு அப்படின்னு 4 திசையாக சொல்லலாம். இந்த 4 திசை போதாதுன்ற பட்சத்துல இன்னும் 4 உபதிசைகளை கொண்டு வரோம். சொல்லுங்க. வடகிழக்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு அப்படின்னு இன்னும் 4 திசைகளை கொண்டு வரோம். இந்த 4 திசையும் உங்களுக்கு போதுமோ, இந்த மொத்தமா 8 திசையும் உங்களுக்கு போதுமோ என்று கேட்டா இல்லை. ஆனா நாங்கள் நடைமுறை வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் இந்த திசை வடக்கு, இந்த திசை கிழக்குன்னா இந்த வடக்குக்கும் கிழக்கும் இடையில இருக்க அவ்வளவுத்தையும் நாங்கள் வடகிழக்கு எடுத்துக்கொள்வோம். ஆனா அப்படி இல்லை. வடகிழக்குன்றதும் ஒரு துல்லியமான திசை. ஒரே ஒரு திசை மட்டும்தான் வடகிழக்கு. அந்த வடக்குக்கும் கிழக்குக்கும் சரி நடுவே இருக்கின்ற திசை மட்டும்தான் வடகிழக்கு திசை. இதுல நிக்கிற ஒரு ஆள் மட்டும்தான் வடகிழக்கு திசையில நிற்கிறார் என்று சொல்லுவோம். இவ்விடத்துல நிக்கிற ஒரு ஆளை நாங்கள் அவரையும் வடகிழக்குன்னு சொன்னா ரெண்டு பேரும் ஒரே திசையில நிற்கிறோம் இல்லை. சோ இப்ப நாங்கள் இவரை நாங்கள் என்ன திசையை சொல்லும் போது நாங்கள் உள்ளுக்குள்ள கோணத்தை கொண்டு வர வேண்டி இருக்கு. தரம் 8ல இதை படிச்சு இப்ப 30 பாக வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கி என்றால் இவருடைய திசையை சொல்லும் போது வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கி 30 பாகை, வடக்கிலிருந்து 30 பாகை கிழக்கு நோக்கிய திசைகள் இல்லை. ஏன்னா வடக்கிலிருந்து மேற்கு நோக்கிய திசையிலையும் ஒரு 30 பாகை இருக்கு. அப்ப கோணத்தையும் உள்ள கொண்டு வந்து நாங்கள் திசைகளை சொல்றோம். அப்ப கோணம் தானே உள்ள வந்துருச்சு. ஒட்டுமொத்தமாக கோணத்தை மட்டும் பயன்படுத்தி திசைகளை சொல்றதுதான் இந்த வருஷத்துக்குரிய திசைகோள் என்ற முறையில நாங்கள் முழுக்க முழுக்க ஒரு திசையை எண் பெருமானத்தை வச்சு திசையை சொல்லப்படும். அப்ப வடக்கு அப்படின்னா ஒரு நம்பர், கிழக்குக்கு ஒரு நம்பர், தெற்குக்கு ஒரு நம்பர், எல்லாத்துக்கும் நம்பர்ல திசையை சொல்ல வழிகிட போறோம். கணிதம் தானே, அப்ப நம்பரோட தானே சம்மந்தப்பட்டிருக்கும். சரி, எப்படி நம்பரோட சொல்ல போறோம்னா அதுக்கு சின்ன எடுகோள் எடுத்துக்கொள்ளலாம். வடக்குக்கு நாங்கள் 0 பாகையும் எடுத்து வலஞ்சுழியாக 360 பாகையை பிரிச்சு போறோம். வடக்கிலிருந்து கிழக்கு சரியா மொத்தம் 360 நான்காக பிரிச்சா 90 பாகை. வடக்கிலிருந்து கிழக்கு எத்தனை பாகை? 90 பாகை கிழக்கு திசை. நாங்கள் ஏற்கனவே வடக்குன்னு சொன்னது இப்ப எத்தனை பாகை? 0 பாகைன்னு சொல்ல போறோம். நாங்கள் ஏற்கனவே கிழக்குன்னு சொன்னதை நாங்கள் இப்ப எத்தனை பாகைன்னு சொல்ல போறோம்? 90 பாகைன்னு சொல்ல போறோம். தெற்கு என்று சொன்னவரை இப்ப எத்தனை பாகைன்னு சொல்ல போறோம்? வடக்கிலிருந்து சொல்லுவோம் 180 பாகை. மேற்கு 90 90 90 வரையும் போது மேற்கு 270, திரும்ப ஒரு முழு சுத்தி சுத்தி வர 360 ஆகும். ஆனா 360ன்னு சொல்றேன், 359ஓட சரி, 360 ஆகும் போது திரும்ப பூஜ்ஜியத்துக்கு வந்துடும். எப்படி எங்கட மணிக்கூடு சுழரும் போது நாங்கள் 59 நிமிடங்கள் தான் இருக்கும். 60 நிமிடம் மட்டும் ஒரு நாள் சொல்றேன், அடுத்த மணித்தியாலத்துக்கு போகும், அடுத்த மணித்தியாலத்து இந்த பூஜ்ஜியம் நிமிடத்துக்கு போகும். சரிதானே? இப்ப நாங்கள் அதுக்காக இந்த கோணங்களை அளக்கிறதுக்கான ஒரு உபகரணத்தை தான் கோணமானின்னு சொல்றது. இதுல நான் வந்து இது நான் தயாரித்த கோணமானி. இதே மாதிரி தொழில் சாரான கோணமானிகள் இந்த தெருவழியில் நீங்க பார்த்துருப்பீங்க, கேமரா மாதிரி வச்சிருந்தாலும் தோன்றியுமே தொழில் சாரான கோணமானிகளும் இருக்கு. இது வந்து நாங்களாக தயாரித்த கோணமானி நீங்களும் கொண்டு வாங்க. ரைட். இந்த தொழில் சார்பான கோணமானியில இந்த பூச்சியம் பாகம் இருக்குதானே, பூச்சியம் வடக்குக்கு செட் பண்ணுவோம். இதுக்கு என்ன பேர் தெரியுமா உங்களுக்கு? இந்த உபகரணத்துக்கு பேர் திசை காட்டி. இப்போ நாங்கள் ஒரு இடத்துல துளைஞ்சிட்டோம்டா எங்கள் இந்த திசையை கண்டுபிடிக்கிறதுக்கு நாங்கள் பயன்படுத்துகிற உபகரணம் திசை காட்டி. திசை காட்டி இந்த அம்புக்குறி தான் எப்பவும் வடக்க காட்டும், சும்மா பிடிச்சா வடக்குக்கு வராது. ஒரு திசை காட்டியை நீ பயன்படுத்தணும் என்றாலும் திசை காட்டியை செட் பண்ணணும். இப்போ சாதாரணமாக திசை காட்டி நம்மளோட கையில் இருந்தாலும் இந்த திசை காட்டிக்கு என்ன செய்யணும், இந்த அம்புக்குறி இந்த சிவப்பு கலர் போட்டை வடக்குக்கு கொண்டு போகணும். அதுக்கேற்ற மாதிரி திசை காட்டியை திருப்பலாம். அதே வேலை இங்கேயும் செய்ய போகிறோம். ஏன்னா இந்த பூஜ்ஜியம் பாக வடக்குக்கு வரணும் சொல்கிறவங்களே. ஸோ நீங்கள் என்ன செய்வ, முதலாவது வேலை இந்த திசை காட்டியை திருப்பி திசை காட்டி இந்த வடக்குல அம்புக்குறி நிற்கிற மாதிரி இதை பொருத்தணும். பொருத்துவாங்க மேலே திருப்பினா உடஞ்சி போடும். திசை காட்டி இந்த அம்புக்குறி எப்பவும் வடக்க காட்டும். ஸோ உன்னுடைய வடக்குக்கு பூஜ்ஜியத்தை பொருத்தணும். கொண்டு காட்ட போகிறோம். சரியா? முதலாவது அம்புக்குரிய வடக்குல பொருத்துறோம். ஸோ அப்போ இந்த திசை தான் உண்மையான எங்கட வடக்கு. நாங்கள் எல்லாரும் இங்கே வடக்குன்னு சும்மா சொல்லுவோம். உண்மையான வடக்கு எங்களுக்கு இந்த இதுக்குள்ளால போகிறது தான் எங்கட உண்மையான வடக்கு திசை. சரியா? இப்போ எங்கட பாகமானி எங்கட திசை காட்டி முழுமையாக ரெடி செய்வோம். இதுல ரெண்டு இடம் இருக்கு. இப்போ எது எங்க பார்க்கணும்? இதுதான் பொருள் பார்க்க வேண்டிய இடம், இது கண் பார்க்க வேண்டிய. இந்த குராஸ் போட்டுருக்காங்க, இந்த அடையாளம் பாருங்க இருக்கு. இந்த குராஸ் வந்து நீங்கள் கேம்களில் பார்ப்பீங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்த பேனை நோக்கி இதை பொறுத்து இது திருப்பலாம். அதை சின்ன தடக்கும், அதனாலே திருப்பு. என்ன செய்வோம், முதலாவது திரும்ப திரும்ப செட் பார்க்கணும் இல்லையா? இந்த திசை காட்டி சரியா இருக்கணும்னு பார்க்கணும். இப்போ இதுக்குள்ளால அந்த ஃபேனை பார்க்கணும். ஃபேன் தெரியுது, ஒரு ஃபேன் தெரியுது.
ஃபேன் தெரியுது. அப்போ ஃபேன் இந்த திசைகோள் என்ன? வடக்குல இருந்து இந்த இருக்கு, வடக்குலேருந்து 0 10 20 வலஞ்சுழியாக 110, 110க்கும் இதில் ஒரு லைட்டாக பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா எங்களை இந்த இடம் வந்து சரியாக நம்பர் வந்து இதுக்குள்ளால தெரியாத மாதிரி தான் இருக்குது. ஸோ 120 பாகையில் ஃபேன் தெரியுது. 122 பாகையில் எங்களோட ஃபேன் இந்த திசை இதுக்குள்ளால தருணம் தெரிகிற மாதிரி முதல் திசை நம்ம முதலாவது முதல் வேலையை ஸ்டார்ட் செய்யணும். முதலாவது வடக்க சரியாக வடக்கோட பொருத்தணும். அப்போ தான் 0 பாக வடக்குக்கு வரும். ரைட், இன்னும் கொஞ்சம் திருப்பு கிடக்கு. சரி, ரெண்டாவது இப்போ எங்களோட கோண பார்வையால் அந்த குறித்தால பார்க்கணும். குழல் மட்டும்தான் திருப்பணும். தரும் தெரிய மாட்டான், எங்களுக்கே தெரியுது. தெரியுதானே தருண்? பாப்போம். அங்கே தருண் தெரியுறான் தெரியுறான் இல்லையே, தெரியுறான். சின்ன அடிச்சா சரி தருணுக்கு படம். சரிதானே? சரி, தருண் என்ன வாக திசை கொண்டு நிற்கிறான்? 220, 220, 230 என்ன? 230 பாக திசைகோளில் தருண் நிற்கிறான். ஸோ முழுக்க முழுக்க எல்லாத்தையும் என்னத்தில் சொல்ல போகிறோம்? திசைகளை நம்பரில் மட்டும் சொல்கிறது தான் எங்களோட திசைகள். உங்களுக்கு ஒரு திசையை திசை நம்பர்ல மட்டும் எண் பெருமானத்துல மட்டும் சொல்றது திசைகோள். ஆனால் திசைகோளுக்கு சில எடுகோள்கள் இருக்கு. திசைகோளுக்கு சில எடுகோள்கள் இருக்கின்றன. திசைகோள்கள் எப்பவும் மூன்றிலக்க எண்ணாக சொல்லப்படும். அது ஒரு நியம முறை அப்படின்ற அடிப்படையில ஒரு கோணத்துல மேக்சிமம் 360 வாக 360 வாக என்று மூன்றிலக்க எண்ணா இருக்கிறதால திசைகோள்கள் எப்பவும் மூன்றிலக்க எண்ணா சொல்லப்படணும். இது ஒரு இலக்கு. நம்ம எல்லா மூன்று இலக்க எண்ணா மாத்துறதுக்கு 3 பூஜ்ஜியமா இருக்கும். அதே மாதிரி 90 3 இலக்க எண்ணா மாத்துறதுக்கு பின்னுக்கு சைவம் சேர்த்தா 900. அப்ப எங்க சைவம் சேர்க்கணும்? 3க்கு சைவம் சேர்க்கணும். சரி, இப்ப எனக்கு நீங்க சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இந்த வடகிழக்கு திசை அந்த உபதிசைகளுக்கும் நம்ம சொல்லணும். வடகிழக்கு இந்த கோணம் என்ன? வடகிழக்குன்றது எத்தனை பாகை? வடக்குக்கும் கிழக்குக்கும் சரி நடுவுல 45.
40.
ஆனா என்னென்னு போடணும்?
0.
045 பாகை திசைகோள் சொல்லும் போது திசைகோள்ன்றது சேர்த்து சொல்லுவோம்னா இது 90ஓட 45 என்ன சேர்ந்து வரணும். 90ஓட 45 சேர்த்தா 135 பாகை திசைகோள். இது இதை வந்து சொல்றது தென்கிழக்கு. என்னடா தென்கிழக்கு திசை. தென்மேற்கு திசைக்கு என்ன திசைகோள் சொல்லுங்க? இதோட 45 சேர்க்கணும். 225 பாகை திசைகோள். இது எத்தனை பாகை திசைகோள்?
இதோட 45 கோணம் 30க்கு 300 ரூபா 15 எத்தனை? 315 பாகை திசை கோள்ல என்ன திசை? வடமேற்கு திசை இருக்கும். அப்ப இனிமேல் வரும் காலத்துல முழுக்க முழுக்க திசைகளை கோணத்தை மட்டும் பயன்படுத்தி எண் பெருமானம் மாதிரி சொல்றோம். சரிதானே? இப்ப நாங்க அளந்த விடயங்களை ஒரு தரவாக குறிச்சு கொள்றத பரும்படி படம்னு சொல்லுவோம். சரியாக கீறுறது, ஒரு அளவிடைக்கு ஒரு விகிதத்துக்கு சரியாக கீறுறத அளவிடை படம்னு சொல்லுவோம். ரெண்டு இருக்கு. நான் முதல்ல ஒரு காணியில போயிட்டு சர்வே பண்றேன். இந்த காணி இந்த எல்லையில அங்க வச்சு அளவிடை படம் கீறுவோமா? சர்வே கீறுவாரா? இல்ல, அங்க வந்து அளந்து அந்த விடயங்களை ஒரு ரஃபா நோட் பண்ணிட்டு போவேன். நோட் பண்ணி போட்டு வீட்டை போய் தான் என்ன செய்வேன்? படம் வந்து கீறுவேன். அப்ப முதலாவதா நாங்கள் இப்ப இதுலயே நாங்கள் சில விஷயம் செஞ்சோம். உதாரணத்துக்கு அந்த ஃபேனை பார்த்தோம். அந்த ஃபேன் எனக்கு என்ன திசை போல நின்றது அப்படின்றத குறிச்சு காட்டுறோம். இப்ப நாம இந்த எங்களோட பாயிண்ட் வந்து இந்த இடம் ஏ என்ற புள்ளியிலிருந்து ஏல நீங்க வடக்கு மட்டும் குறிச்சா போதும். வடக்கு. ஆனா நான் குறிக்கும் போது நாலு திசையும் குறிக்கும், வடக்கு மட்டும் போதும். இது வந்து ஃபேன் எத்தனை பாகை எழுதுங்க? 132 பாகை திசை கொள்ளது இருந்தது. ஸோ 132 பாகைன்றது எங்க வரும்ன்றது ஒரு பரமடியா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணும், அளவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணும், நியாயம் வேணாமா ரெண்டு வழிகள் கேட்கிற மாதிரி எங்களுக்கு 132 பாகை எங்க வரும்னு தெரியும். எங்க வரும் 132? 0. வடக்குன்றது 0, வடக்கு கிழக்கு 90, தெற்கு 180. ஸோ இது ரெண்டுக்கும் இடைக்குள்ள இந்த இடத்துல தான் எங்கட ஃபேன் இருந்தது திசை. அந்த திசையை எப்படி படத்துல குறிச்சு காட்டணும்னா கட்டாயம் வலஞ்சுழியாக வடக்கிலிருந்து கோடு வரணும். வடக்கிலிருந்து வலஞ்சுழியாக கோடு வந்து 132 பாகைன்றதுதான் இந்த பரம்பரை. அதே மாதிரி இதே இடத்துல இருந்து தான் நாங்கள் தருணையும் பார்த்தோம். வேற இடத்துக்கு மூவ் பண்ணல, இதே இடத்துல இருந்து தருணையும் பார்த்தோம். தருண் உங்களுக்கு 230 பாகை திசை கூட தெரிஞ்சாங்க. 230 பாகை எங்கே இருக்கு? 180, 270. இதுக்கு ரெண்டுக்கும் இடையில சும்மா குத்து மதிப்பா 230 இந்த ரெண்டுக்கும் இடையில எங்கேயாவது ஒரு இடத்துல குறிச்சிட்டு இந்த இடத்துல தான் நான் நின்றவன் தருண் நின்றவன். அத இங்கே இருந்து தான் குறிப்போம். வடக்கிலிருந்து வலஞ்சுழியாக 232 பாகையில தருண். இதுதான் எங்களோட கரும்படி படம். சரியா பாகமானிய வச்சுட்டு அது வந்து அளவடி படம்.